கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஐந்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் புதன். வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை, தேய்பிறை தசமி. இரவு பதினோரு மணி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை ஏகாதசி. சித்திரை நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் சுவாதி நட்சத்திரம். தியாகியம் நாற்பது புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் நாளிகைக்கு. சித்த யோகம். இன்று திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் சகஸ்ர கலசாபிஷேகம். திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் ஸ்ரீ நரசிம்ம மூலவருக்கு திருமஞ்சன சேவை. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பன்னிரெண்டு நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூரட்டாதி நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு மூன்று நாளிகை நாற்பத்தி ஏழு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வைத்தியம்: கரிவேலம் இலைகளை அரைத்து இரவில் ஆசனவாயில் கட்டி வர மூலம் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் வெற்றி, ரிஷபம் பாசம், மிதுனம் சுபம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சகம் ஆதரவு, தனுசு மேன்மை, மகரம் நிம்மதி, கும்பம் செலவு, மீனம் போட்டி.